கோவையில் 8 அடி நீளமுள்ள சாரை பாம்புடன் பெண் இருக்கும் வீடியோ வைரல். kovai கணபதியைச் சேர்ந்த உமா மகேஸ்வரி சிறு வயதிலிருந்தே குடியிருப்பு பகுதியில் பாம்புகளை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்து வருகிறார். இந்த நிலையில் அண்மையில் kovai புளியகுளம் குடியிருப்பு பகுதியில் புகுந்த 8 அடி நீளமுள்ள சாரை பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விடுவித்தார். முன்னதாக பாம்பை வைத்து அவர் மனிதனிடமிருந்து பாம்பையும் பாம்பிடம் இருந்து மனிதனையும் காப்போம், பாம்புகளை யாரும் அடிக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்போது மே 25ஆம் தேதி வைரலாகி வருகிறது.
உயிரினங்களை தயவுசெய்து அடிச்சு கொன்றாதீங்க. எங்களை மாதிரி ரெஸ்கியூவர்கிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து இதை காப்பாற்றுவோம். இதனால என்னன்னா வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இதை ஃபோட்டோவில் காமிக்காம நம்ம வந்து அது நம்மளோட உயிரினங்களையும் காப்பாற்றணும். மீன்ஸ் நம்ம என்ன சொல்லுவாங்க சஞ்சய்,
அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ் என்ற விவசாயம் தோழன், மக்களின் நண்பன் இந்த பாம்பு.
ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி உயிரினங்கள் இருந்தால் இது விஷமற்றது, மனிதனை விட விஷமற்றது. அதனால இந்த மாதிரி உயிரினங்களை கண்டா எங்களை மாதிரி என்ஜிஓஸ், எங்களை மாதிரி இருக்க Rescuer, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Snake helpline.
Thank you so much.